எங்கட ஊரில் நந்தியா வட்டை என்ற ஒரு பூ இருக்குது. நந்தியா வட்டை பூவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. கண் நோய்க்கு அதை சுடுதண்ணியில் தொட்டு கண்ணில் ஊற்றினா, அதில் தண்ணியில் போட்டு கண்ணில் ஊற்றினா கண் நோய் போகும்னு சொல்லுவினோம். கிட்டத்தட்ட அந்த நந்தியா வட்டை பூ என்ற இலை வடிவத்தையும் பூக்களுடைய வடிவத்தையும் கொண்டதான் இந்த பூ. ஆனால் வாசனை இல்லை. இதுவும் ரோஜா என்ற ஒரு முறை தான். இங்கே பாருங்க, நந்தியா வட்டை பூ மாதிரியே இருக்குது. அப்படியே நந்தியா வட்டை என்ற ஜாதியிலேயே இருக்குது. மொட்டு வச்சிருக்க ரோஜா மலர் மாதிரியும், பிறகு பூத்து வரைக்க நந்தியா வட்டைன்ற வடிவத்திலையும் இருக்குது. ஆனால் நந்தியா வட்டையில் ஒரு வாசனை வரும், இதில் வாசனை எதுவும் இல்லை. இந்த மலர்களில் வாசனை எதுவும் இல்லை. இங்கே பாருங்க, நந்தியா வட்டைன்ற அதே இலை அதே மலர் வடிவம் அண்டு அழகாக இருக்குது.